வணக்கம். வணக்கம். ஜூலை மாதம் இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஆறு இன்று புதன்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. யாழ் செம்மணியில் காணப்படும் பாரிய மனித புதைகுழியில் இருந்து ஒரு குழந்தையின் எலும்புக்கூடு போல் தோன்றும் ஒரு எலும்புக்கூட்டுக்கருகில் நீல நிறத்தில் ஆங்கில எழுத்துக்கள் எழுதப்பட்ட ஒரு நீல நிற பை, ஒரு சிறிய பொம்மை, விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் ஒரு செருப்பு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செம்மணி சிந்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியில் இருந்து இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள முப்பத்தெட்டு எலும்புக்கூடுகளில் குறைந்தது பத்து சிறுவர்கள் அல்லது குழந்தைகள் உடையதென சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடுகள் அடங்கும் என ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இது நீதிமன்றத்தால் குற்றம் நடந்த இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஒரு பையுடன் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடு நாள் முழுவதும் தோண்டப்பட்டு முழுமையாக மீட்கப்பட்டது என பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பில் புதைகுழி அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்யும் சட்டத்தரணி ரெனிதா ஞானராஜ் குறிப்பிட்டுள்ளார். ஜூலை முதலாம் தேதிக்கு முன்னர் கண்டுபிடிக்கப்பட்ட முப்பத்து மூன்று மனித எலும்புகளுக்கு மேலதிகமாக ஐந்து மனித எலும்புகள் அடையாளம் காணப்பட்டாலும் எலும்புகள் பின்னி பிணைந்திருப்பதாக தோன்றுவதால் சரியான எண்ணிக்கையை கூற முடியாதென்றும் குறிப்பிட்டார். முழு நாள் அகழ்வு பணியில் சுமார் ஐந்து ஒன்றோடொன்று பின்னி பிணைந்த எலும்புக்கூட்டு தொகுதி அடையாளம் காணப்பட்டுள்ளன. தடயவியல் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் அடையாளம் காணப்பட்டு மனித எலும்புக்கூடுகள் இருக்கக்கூடிய இடங்களாக நீதிமன்றத்திற்கு அறிக்கை அளிக்கப்பட்ட இடத்தை சுத்தம் செய்யும் பணிகள் யாழ் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறை மாணவர்கள் மற்றும் நல்லூர் பிரதேச சபை ஊழியர்கள் உதவியுடன் மேற்கொள்ளப்படுவதாக சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் செம்மணி அகழ்வு பணிகளை முன்னெடுத்த சட்ட வைத்திய அதிகாரி கிளிபர்ட் பெரேரா அகழ்வு பணிகளை நேரில் பார்வையிட்டதோடு அகழ்வாராய்ச்சிகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளுடன் அகழ்வாராய்ச்சி தொடர்பான பழைய தகவல்களை பற்றி விவாதித்ததாகவும் சட்டத்தரணி ரனிதா குறிப்பிட்டுள்ளார். கிருஷாந்தி கொலை வழக்கில் சட்ட மருத்துவ அதிகாரியாக செயல்பட்டவர்தான் கிளிஃபோர்ட் பெரேரா என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷாந்தி கொலை வழக்கில் நீதிமன்ற நடவடிக்கைகளில் பிரதான பங்களிப்பை சட்ட மருத்துவ அதிகாரி கிளிஃபோர்ட் பெரேரா அன்றைய காலம் வழங்கியிருந்தார். இதேவேளை பழைய செம்மணி புதைகுழி வழக்கும் புதிய செம்மணி புதைகுழி வழக்கும் வேறு வேறு வழக்காக இருந்தாலும் இரண்டு வழக்கையும் தொடர்புபடுத்த வேண்டிய நிலைமை இருப்பதனால் முறையான நீதிமன்ற அனுமதியுடன் குறித்த பழைய செம்மணி வழக்கை புதிய வழக்குடன் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட தரப்பு செய்வதற்கான ஆலோசனை நடக்கின்றது என்று சட்டத்தரணி ரெனிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். மேலும் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டுமென தென்பகுதி சிங்கள சமூக செயல்பாட்டாளர் திரு அர்ஜுனா தெரிவித்துள்ளார். செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகழப்படுகின்றன.
இந்த பிரச்சினையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக இருக்கின்றோம் என்றும் சிங்கள சமூக செயல்பாட்டாளர் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கொரு தீர்வினை வழங்குங்கள். புதிய அரசாங்கத்திடமிருந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தால்தான் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். செம்மணி சிந்துப்பாத்தி பகுதியில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியின் இரண்டாம் அகழ்வு பணிகள் தொடர்ந்தும் ஏழாவது நாளாக இன்றும் இடம்பெறுகின்றன. வடக்கு கிழக்குக்கான காணி உரித்து தொடர்பான வர்த்தமானி அரசால் வெளியிடப்பட்டு அது தற்பொழுது நிறுத்தப்பட்டாலும் அரசு உத்தியோகத்தர் ஊடாக வவுனியா மாவட்டத்தில் பொதுமக்கள் மத்தியில் அது தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தி காணி உரித்து தொடர்பான பிரச்சினைகளை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று விவசாய காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் இருபத்தி நான்காயிரம் ஏக்கர் காணிகள் மீள பொதுமக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் நாற்பது வீதமான வறுமைக்குட்பட்ட மக்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமாக இருந்தால் உற்பத்தி பொருளாதாரம் மேம்பட வேண்டும். அவ்வாறான வேலை திட்டங்களை முன்னெடுப்பது வறுமையை இல்லாது ஒழிப்பதற்கான திட்டம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் உள்ள காணி உரித்து தொடர்பாக அரசாங்கம் ஒரு விசேட வர்த்தமானி வெளியிட்டதும் அது தற்பொழுது வழக்கு தாக்கல் செய்து அந்த வர்த்தமானி கைவிடப்பட்டதும் அறியப்பட்டதே. இலங்கையின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது தடவையாக I M F நிறைவேற்றுக்குழு அதனை அங்கீகரித்துள்ளது. அதன்படி இலங்கைக்கு முன்னூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் இம்முறை கிடைப்பதுடன் இந்த நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை வழங்கப்பட்ட மொத்த நிதி உதவி ஒன்று புள்ளி ஏழு நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. இலங்கையில் இன்று முதல் ஸ்டார்லிங் இணைய சேவையை பெற்றுக் கொள்ளலாம் என ஸ்பேஸ் எக்ஸ் உரிமையாளர் எலோன் மஸ்க் தெரிவித்துள்ளார். ஸ்டார்லிங் இணைய சேவையானது அதிவேகமாக செயல்படக்கூடியது. அந்த சேவையை பெற்றுக்கொள்வதற்கான கட்டண முறைகளும் வெளியிடப்பட்டுள்ளது. யாழ் கீரிமலையில் அமைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி மாளிகையின் அந்த காணிக்கு சட்டபூர்வ அனுமதி பெறப்படவில்லை என்றும் அந்த அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் காணிக்குரிய சட்டபூர்வ அனுமதியை பெற்று அதற்கு பின்னர் மக்களுக்கு பயனுள்ள வகையில் ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்துவோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜனாதிபதி மாளிகை மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் மக்களின் காணிகளை கையகப்படுத்தி மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் ரூபாய் செலவில் இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டதாகும். இலங்கையில் உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை தொடர உதவித்தொகை வழங்குவதற்கு இலங்கை அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் சர்வதேச பல்கலைக்கழக தர வரிசை குறியீடுகளில் முதல் ஐநூறு இடங்களுக்குள் இருக்கும் மற்றும் ஆங்கிலத்தில் கற்பிக்கப்படும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களிலிருந்து அதிகபட்சமாக நான்கு ஆண்டுகளுக்கு பட்டப்படிப்புகளை நிறைவு செய்ய உதவித்தொகை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் இருநூறு மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு அதன் முதல் கட்டத்தின் கீழ் இருபது முதல் ஐம்பது மாணவர்களை தெரிந்தெடுக்க எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் முக்கிய பாட பிரிவுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு இதற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். அந்த விண்ணப்பங்களில் இருந்து பொருத்தமான மாணவர்களை தேர்ந்தெடுப்பது பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களை கொண்ட நிபுணர் நேர்காணல் குழுவால் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனை கடற்கரை பகுதியில் நிலவும் கடலரிப்பு காரணமாக கடற்கரை பகுதிகள் முற்றாக அழிந்துள்ளதோடு மீனவர்களின் வாழ்வாதாரம் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. கடலரிப்பு கடற்கரை வீதியை அண்மித்துள்ளது. மீனவர்கள் தற்காலிக தங்குமிட கட்டிடங்களும் அழிவுக்குள்ளாகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மீனவ சமூகம் கடுமையான பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கடல அரிப்புக்கு எதிராக பாதுகாப்பு நடவடிக்கைகளை துரிதமாக எடுக்குமாறு அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நாடு தழுவிய ரீதியில் போக்குவரத்து குற்றங்களுக்காக இணையவழி அபராதம் செலுத்தும் முறைமையொன்று அறிமுகப்படுத்துவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனியார் ஒருவருக்கு சொந்தமான காணியை ஏனையின் வீதியில் அபகரித்து விகாரை அமைப்பதற்கு போலீசார் முயற்சி செய்கின்றனர் என தெரிய வருகின்றது. இந்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருக்கின்ற போதும் அவருக்கான காணி ஆவணங்கள் அவரிடமில்லை. எனினும் அந்த காணிக்கு சொந்தம் கோரும் அவர் அக்காணி தனக்குரியது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு அந்த காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் அந்த காணியை அபகரித்து துப்புரவு செய்துள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது திருச்சி டிஐஜி we Varun Kumar தொடர்ந்த அவதூறு வழக்கின் விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை விதித்துள்ளது. தன்னை பற்றியும் தனது குடும்பத்தினர் குறித்தும் சமூக வலைதளங்களில் அவதூறான கருத்து பதிவுகள் சீமானின் தூண்டுதலின் பேரில் தொடர்ந்து நடைபெறுவதாக வருண்குமார் தொடர்ந்த வழக்கின் விசாரணை திருச்சி நான்காவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அந்த வழக்கில் திருச்சி நீதிமன்றத்தில் நேரில் முன்னிலையான சீமான் சமீபத்தில் விளக்கம் அளித்திருந்தார். இந்நிலையில் சீமான் மீதான அவதூறு வழக்கை ரத்து செய்ய கோரி மதுரை உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி தரப்பில் மனு அளிக்கப்பட்டிருந்தது. அந்த மனுவை இன்று விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட உயர் நீதிமன்ற கிளை சீமான் மீதான அவதூறு வழக்கின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை ஆகஸ்ட் நான்காம் தேதி உயர் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோயிலுக்கு வந்த பக்தர் ஒருவரின் நகை காணாமல் போன விடயத்தில் விசாரணைக்காக அழைத்துச் சென்ற கோயில் காவலாளி அஜித்குமார் என்பவர் காவல்துறையினரால் தாக்கப்பட்டதால் பலியானார். இந்த விவகாரம் காவல்துறையினரை மட்டுமன்றி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விவகாரத்தில் ஆறு காவல்துறை அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் ஐந்து அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தில் தொடர்புடைய அனைவரின் மீதும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. சிவகங்கை மாவட்ட எஸ்பியும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டார்.
அஜித்குமாரின் குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் ஸ்டாலினும் பலியான இளைஞரின் குடும்பத்தை தொடர்பு கொண்டு பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து அஜித்குமாரின் தம்பி நவீன்குமாருக்கு அரசு பணிக்கான ஆணையை அமைச்சர் பெரிய கருப்பன் வழங்கியுள்ளார். இதேவேளை தேனி மாவட்டத்தில் காவல் நிலையம் ஒன்றில் விசாரணை கைதி மீது காவல்துறையினர் சரமாரியமாக தாக்கும் வீடியோ ஒன்று வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தேனி மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையின் போது மதுபோதையில் சுற்றிய ஓட்டோ டிரைவரை பிடித்து தேவதானப்பட்டி காவல்துறையினர் அவரை போலீஸ் நிலையத்தில் வைத்து மூர்க்கத்தனமாக தாக்கும் காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் காவல் நிலையத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகள் பெறப்பட்டுள்ளன. டெல்லியில் பயன்படுத்த தகுதியில்லாத பழைய வாகனங்களுக்கு எரிபொருள் வழங்குவதற்கு தடை விதிக்கும் நடைமுறை இன்று தொடங்கிய முதல் நாளில் எண்பது பழைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதன்படி பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான பெட்ரோல் வாகனங்களுக்கும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான டீசல் வாகனங்களுக்கும் எரிபொருள் விற்பனை தடை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதுபோன்ற வாகனங்களை கண்டறிய டெல்லி முழுவதும் முன்னூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் தானியங்கி எண் தகடு அங்கீகார கேமராக்களை டெல்லி அரசு நிறுவியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரேசிலில் நடைபெறவுள்ள பிரிக்ஸ் மாநாட்டில் பங்கேற்கவுள்ளார். இது தொடர்பில் எட்டு நாட்கள் கொண்ட ஒரு சுற்றுப்பயணமாக ஆப்பிரிக்க நாடான கானாவில் இன்று பயணத்தை தொடங்கியுள்ளார். பின்னர் டிரினிடாட் அண்ட் டொபாகோவுக்கு செல்லவுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜூலை நான்காம் நாள் அர்ஜென்டினாவுக்கு செல்கிறார். ஜூலை ஆறு பிரேசிலில் பிரிக்ஸ் மாநாட்டிலும் ஜூலை ஒன்பதாம் நாள் நமீபியாவுக்கும் பயணம் மேற்கொள்கின்றார். அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டனில் குவாட் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பேசும்போது பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் குற்றவாளிகளையும் ஒருபோதும் சமமாக பார்க்கக்கூடாது. பயங்கரவாதத்திலிருந்து தனது மக்களை பாதுகாக்க இந்தியாவுக்கு முழு உரிமை உண்டு என்று தெரிவித்துள்ளார். காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தம் செய்வதற்கான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பில் இஸ்ரேலியர்கள் அதன் பிரதிநிதிகள் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினர். அறுபது நாள் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவதற்கான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. இதேவேளை போரை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து தரப்பினருடன் இணைந்து பணியாற்றுவோம், அமைதியை கொண்டு வர வேண்டும், மத்திய கிழக்கின் நன்மைக்காக ஹமாஸ் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஈரான் இஸ்ரேல் மோதல் மற்றும் உக்ரைன் குறித்து பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோனுடன் இரண்டு மணி நேரத்துக்கும் அதிகமான தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பேசியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இமானுவேல் மேக்ரோன் உக்ரைனில் போர் நிறுத்தம் மற்றும் மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்க அழைப்பு விடுத்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இதேபோல இதற்கு முன்பும் பின்னும் உக்ரைன் அதிபர் வெலோடிமிர் ஜெலன்ஸ்கியுடனும் இமானுவேல் மெக்ரோன் பேசியதாக ஒரு பிரெஞ்சு ராஜதந்திர வட்டாரம் தெரிவித்துள்ளது. மேலும் இது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடனும் பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன் பேசியுள்ளார். அமெரிக்காவில் வரி குறைப்பு மற்றும் செலவீன மசோதாவான ஒன் பிக் பியூட்டிஃபுல் பில் எதிர்வரும் ஜூலை நான்காம் நாள் சட்டமாக்கப்படவுள்ளது. இதற்கு ஆரம்பத்திலிருந்து எலான் மஸ்க் கடுமையான விமர்சனங்களை தெரிவித்துள்ளார். இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களுடைய சந்திப்பில் பேசும்போது அவரிடம் எலான் மஸ்கை நாடு கடத்தப் போகிறீர்களா என ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ட்ரம்ப் பதில் கூறும்போது எலான் மஸ்கை நாடு கடத்த முடியுமா என தெரியாது, அதற்கான சாத்தியக்கூறுகளை பார்க்க வேண்டும். அதிகமான வரி சலுகைகளை பெற்றுக்கொண்டது எலான் மஸ்க் தான். அவர் மின்சார வாகன ஆணையை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அனைவரும் மின்சார வாகனங்களை விரும்ப மாட்டார்கள் என குறிப்பிட்டார். கனடாவில் ஒட்டாவாவில் உள்ள லெப்ரட்டன் பிளாட்ஸில் நடந்த கனடிய நாள் கொண்டாட்டங்களின் போது கனடிய பிரதமர் மார்க் கார்னி பொதுமக்களை வாழ்த்தினார். அமெரிக்க அச்சுறுத்தல்கள், பொருளாதார நிச்சயமற்ற தன்மை மற்றும் மேற்கத்திய அந்நியப்படுதல் ஆகியவற்றுக்கு மத்தியில் கனடா நாளில் ஒற்றுமையை காட்ட கனடியர்கள் நாடு முழுவதும் பூங்காக்கள் மற்றும் குடிமை சதுக்கங்களுக்குள் கூடி சென்றனர். இதேவேளை நாங்கள் பிரிந்து போராட வேண்டாம், ஆனால் ஒன்றிணைந்து கட்டியெழுப்ப முடிவு செய்துள்ளோம், ஏனென்றால் அதுதான் கனடிய வழி என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி ஒட்டாவாவில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான கனடிய மக்களுக்கிடம் கூறியுள்ளார். சிவப்பு மற்றும் வெள்ளை நிற கடலாக மக்கள் திரண்டிருந்தனர். உண்மையில் எல்லோரையும் பார்க்கும்போது உங்கள் வீட்டையும் உங்கள் நிலத்தையும் வலிமையான மற்றும் சுதந்திரமான கொண்டாட்டமாகவும் இது பார்க்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கொருவர் கேட்பதன் மூலமும் கடந்த காலத்தை மதிப்பதன் மூலமும் பழங்குடி மக்களின் வலி மற்றும் மீள்தன்மைக்கு இடம் கொடுப்பதன் மூலமும் ஒரு நல்லிணக்க பயணத்தில் கனடிய நாடு இருப்பதாக கவர்னர் ஜெனரல் மேரி சைமன் தெரிவித்துள்ளார். கருணை என்பது நமது சமூகங்களை இணைக்கும் ஒன்றாக ஒரு நூல் என்றும் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.